ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து தொப்பையை குறைக்கிறதுக்கு ஒரு கரெக்டான எக்ஸசைஸ். இது வந்து எல்லோரும் வீடியோ போடுறாங்களே அப்படிங்கிறதுக்காக நம்ம போடுற வீடியோ இல்லை. இதுக்கான ப்ரூஃபு, அதுக்கப்புறமேலு இது யார் யார் பண்ணியிருக்கா, எங்கே யூஸ் பண்ணுறாங்க, எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தொப்பை வந்து இப்போ எல்லாருக்குமே மேக்ஸிமம் இருக்குது. ஜங்க் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் சாப்பிட்றதுனால எல்லாருக்குமே தொப்பை இருக்குது. தொப்பை இல்லாதவங்கள பார்க்குறதே வந்து ரொம்ப ரேராக போச்சு இந்த காலத்தில். ஒவ்வொருத்தங்க ஜிம்முக்கு போகிறவங்க தொப்பையை குறைச்சி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமேல் ஜிம்முக்கு போகாமல் ஸ்டாப் பண்ணோடனே திரும்பி தொப்பை வந்து ஃபார்ம் ஆயிடுது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து plank challenge அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸசைஸ். Plank challenge என்னென்னா, இது வந்து எந்த மிஷினும் எதுவும் தேவையில்லை, நீங்கள் வீட்டிலே பண்ணலாம். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக பெருவிரல் கீழே பட்டிருக்கணும். ரெண்டு காலோட பெருவிரலும் ரெண்டு முழங்கையும் கீழே தரையில் பட்டிருக்கணும். டோட்டல் பாடி வந்து இந்த சப்போர்ட்டில் தான் நிற்கணும். ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகுன்னா, ஷோல்டர்ஸ், அப்டமன், அப்புறம் தொடப்பகுதி, இங்கே இருக்க ஃபேட் எல்லாம் வந்து கரைய ஆரம்பிக்கும். இது நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போதே ஒரு 5 மினிட்ஸ் இல்லை, ஒரு 5 செகண்ட்ஸ் 10 செகண்ட்ஸ் பண்ணினீங்கனாலே உங்களால் பண்ண முடியாது. ஏன்னா வயிற்றில் வந்து நல்லா வைப்ரேஷன் வரும், அந்த பிளட் சர்க்குலேஷன் வந்து அடிக்க ஆரம்பிக்கும். அதை நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த எக்ஸசைஸ் வந்து நான் சொல்கிறேங்கிறதுக்காக இல்லை, நீங்கள் வந்து விக்கிபீடியா தெரியும் உங்கள் எல்லாருக்கும். விக்கிபீடியாவில் போய் plank எக்ஸசைஸ்ன்னு போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த ஸ்க்ரீன்லேயே பார்க்கலாம் நீங்கள். இது வந்து யூஎஸில் பார்த்தீங்கன்னா கோஸ்டல் கார்டு ட்ரைனிங்லலாம் இந்த எக்ஸசைஸ் யூஸ் பண்ணுறாங்க, அப்டமன் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் வந்து 30 டேஸ் சேலஞ்சாக எடுத்து பண்ணலாம். இந்த எக்ஸசைஸ் இதுக்கு முன்னாடி யார் பண்ணியிருக்காங்க, யார் வந்து ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மெரைன் ஆஃபீஸர் ஜார்ஜ் ஹுட் அப்படிங்கிறவர் வந்து 5 hours 15 minutes 15 seconds வந்து கண்டினியூஸாக பிளாங்க்கில் இருந்திருக்காரு ஏப்ரல் 2016. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சைனாவில் ஒரு போலீஸ்மேன் மேவோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் 8 hours 1 minute 1 second May 2016 அதே plank பொசிஷனில் இருந்திருக்காங்க மூவ் ஆகாமல். அது வந்து பெரிய ரெக்கார்டு. உங்களால் 5 செகண்ட்ஸ் 10 செகண்ட்ஸில் கூட நிற்க முடியாது ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது. ஸோ இப்போ இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற பொசிஷன்ஸ் பார்த்துக்கோங்க. ரைட் பொசிஷன் எது, ராங் பொசிஷன் எதுன்னு. வெறும் உங்கள் கால் பெருவிரல், அதுக்கப்புறமேல் ரெண்டு கை, இது மட்டும்தான் கீழே இருக்கணும். டோட்டல் பாடி வந்து ஃப்ளாட்டாக அதில் சப்போர்ட் பண்ணி நிற்கணும். ஸோ இப்போ என்ன இதில் challenge இந்த எக்ஸசைஸ்லன்னு பார்த்தீங்கன்னா 30 days challenge. என்ன 30 days சேலஞ்சுனா, டே 1ல் ஸ்டார்ட் பண்ணி டே 30 வரைக்கும்.
ஏனோ தானோன்னு பண்ணாமல் உங்களுக்கு ஏற்கனவே பண்ண முடிஞ்சிருந்தாலும் பண்ண தெரிஞ்சிருந்தாலும் இதை வந்து மிஸ் பண்ணி பண்ணாமல் டே 1ல் 20 செகண்ட்ஸ்னால் வெறும் 20 செகண்ட்ஸ் பண்ணுங்கள். டே 2ல் 30 செகண்ட்ஸ்னால் வெறும் 30 செகண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெஸ்ட் எங்கெங்கே போட்டிருக்கோமோ அந்தந்த ரெஸ்ட் டேஸில் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. பண்ண வேண்டாம், பண்ண முடியுங்கிறதுக்காக பண்ண வேண்டாம். ஸோ நீங்கள் இப்படியே இன்க்ரீஸ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா 20 செகண்ட்ஸ் டே 1ல் ஸ்டார்ட் பண்ணி 30 டேஸ் வரும்போது 5 மினிட்ஸ் பண்ணுவீங்க. அந்த 5 மினிட்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல சேஞ்ச் தெரியும் உங்கள் வயிற்றில். தொப்பை குறைஞ்சு ஃப்ளாட் வயிறு வந்து கண்டிப்பாக வந்திருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு 4 நாள் பண்ணிவிட்டு விட்டுறலாம், 5 நாள் பண்ணிவிட்டு விட்டுறலாம், இல்லை வேறு ஏதாவது 2 நாளில் ஒரு ஐடியா இருக்கான்னு பார்க்கலாம், இல்லை 7 நாளில் ஒரு ஐடியா இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வேகமான ஐடியாவுக்கு போகாமல் இதை 30 டேஸில் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தொப்பை குறையும். இதை ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ரிவ்யூவை கமெண்ட்ஸில் கொடுங்க. நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம், இன்னும் இருக்கிற நிறைய பேரும் தெரிஞ்சுக்கிட்டோம் இது எவ்வளோ பவர்ஃபுல்னு. Thank you.